ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சூர்யாவும் ஜோதிகாவும் எப்போவுமே ஒரு எவர் கிரீம் சாமிங் கப்புள்ஸாக வளம் வந்துட்டு இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவங்க ரெண்டு பேருமே மும்பையில் செட்டில் ஆகியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய குழந்தைங்களோட எஜுகேஷன் ரொம்ப முக்கியம், அதனால தான் நாங்கள் இங்கே செட்டில் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஜோதிகா மேம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஜோதிகா மேமோட ஷைத்தான் மூவி நல்லா போயிட்டு இருந்தது. பட் அங்கே சூர்யா சாருக்கு மூவிஸ் ஒழுங்காக போகாதனால அவர் மறுபடியும் கோலிவுட் சைட் மூவிஸில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் லோகேஷ் கனகராஜ் சாரோட மூவி இயக்கத்தில் வெளியாக இருக்கிற இரும்புக்கை மா மாயாவி அப்படிங்கிற படம் சம்மரில் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறமேலு சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் மூவி வந்து ஆகஸ்டில் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் சூர்யா சார் கிட்ட மீடியா வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து ஜெயம் ரவி சாரோட டிவோர்ஸ் மற்றும் ஜிவி பிரகாஷ் சாரோட டிவோர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இப்போல்லாம் ஏன் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து மூவ் ஆகி போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, லைஃப் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை, குழந்தைங்களுக்காக கொஞ்சம் கூட யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜோதிகா மேமை டிவோர்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சார் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னால் ஜோதிகாவை டிவோர்ஸ் பண்ண முடியாது, because அவங்க வந்து என்னை சீதா தேவி மாதிரி பார்த்துக்கிறாங்க, அப் அப்படி இருக்கையில் என்னால் எப்படி ஜோதிகாவை டிவோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக பதில் சொல்லியிருக்காரு.